Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஜாதகத்தை பார்த்துட்டோம். ஒரு மேலோட்டமாக என்ன ராசி, அந்த ராசிக்கு கோச்சார ரீதியாக என்ன பலன்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்து எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுவாகவே ஏன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அடித்தட்டு மக்கள் ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்? ஒரு வழிகாட்டக்கூடிய கட்சியாக, மரியாதைக்குரிய கட்சியாக, நம்மை காப்பாற்ற வந்திருக்கின்ற கட்சியாக அதிமுகவை ஏன் அடிப்பட்ட மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? குறிப்பாக நிஜமான சிறுபான்மையினர், என்ன புரிஞ்சிருக்கு உங்களுக்கு? நிஜமான சிறுபான்மையினர் அரசிடம் எந்த விதமான சலுகைகளையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சுய உழைப்பால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, முன்னேறி கொண்டிருக்கின்ற நிஜமான சிறுபான்மையினர், அத்தகைய மக்களும் வம்பு வழக்குகளுக்கென்று எந்த காவல் நிலையத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் செல்லாத ஒரு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இன்றளவும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களிலும் சரி, எப்பொழுதுமே நான் அப்படியே கூர்ந்து பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும், கிரிமினல் என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். எப்படிங்க? குற்றச்செயல்கள் குறைவாக இருக்கும், குற்றவாளிகள் பயப்படுவார்கள். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நடைபெறுகின்ற போது அந்த விதமான பலன்கள் இந்த நாட்டிற்கு கிடைத்து கொண்டிருக்கும். அதன் காரணமாகத்தான் அடிப்படையில் சில பேர் வந்து இந்த பயந்து பயந்து வாழ்கின்ற மக்களுக்காக பாருங்க, தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்க மக்கள், அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விரும்புவார்கள். அது ஒரு பகுதி. அதற்கு எதுக்காக இந்த சொல்ல வந்தேன்னா அந்த மூன்றாம் எண்ணெய் பற்றி இன்னொரு நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். அந்த லக்னத்திற்கு அந்த வீட்டிலேயே குரு ஆட்சியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே ஆசைகளை உருவாக்கிடக்கூடிய, அந்த இடத்தினை வலிமைப்படுத்திடக்கூடிய அளவிற்கு ராகு அங்கே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடம் நட்பு ஸ்தானம். அப்போ அங்கே கேது இருக்காரு. ஒரு தெய்வீக அருள் என்பது அந்த இடத்திற்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைதியான நிலைமையிலே நீ நியாயமாக செயல்பட்டால் நியாயமான பலன்கள் உனக்கு கிடைக்கும். அதன் காரணமாகத்தான் கடந்த ஆண்டுகளில் இரண்டு தலைவர்கள் இருந்த வரையில் இந்த கட்சி எவராலும் எதுவும் செய்ய முடியாத நிலை இருந்தது. குறிப்பாக இந்த கட்சியை தோற்றுவித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் அவரை எதிர்த்து எவராலும் வெற்றி பெற முடிந்ததில்லை. அது வரலாறு. அதன் பிறகும் வரலாறு தொடர்ந்தது சிறு இடைவெளிக்கு பிறகு. இப்பொழுது தேர்தலை சந்திக்கப் போகிறது AIADMK.
ஆளும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு மையப்புள்ளியை மட்டும் வச்சு பேசிட்டு இருக்கோம். அந்த மையப்புள்ளியை மட்டும் சொல்லிடுறோம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராசின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. நான் ஆண்டு பலனில் பேசிட்டு வருவேன். அது திருவோண நட்சத்திரம். ஒரே புள்ளி தான் நான் பேசுவது, வேற பேச்சே கிடையாது. திருவோண நட்சத்திரம், மகர ராசி. இந்த மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஏழரை சனி விலகுகிறது. எப்படிங்க? மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு ஏழரை சனி விலகுகிறது. பொதுவாக மூன்றாம் இடம் என்பது சகாயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது அந்த கட்சிக்கு ராசிநாதனே சனிதான். சகாயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வேகம் எல்லாவற்றையும் கொடுத்திடக்கூடியவர் சனி. சனி அவருடைய ஏழரை ஆண்டுகள் கொடுத்த எதிர்மறையான பலன்களில் இருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நெருக்கடிகளிலிருந்து மீட்டெடுத்திடக்கூடிய வலிமையை இந்த கட்சிக்கு மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி வழங்கிடப் போகிறார். அதன் பிறகு நடக்கின்ற திசாபுத்தியை பாருங்க, சனி திசை தான் நடந்துட்டு இருக்கு. சனியும் நட்பாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி. இந்த ஆறாம் இடத்தில் சனி இருக்கின்ற லக்னத்திற்கு நான் சொல்ற பர்த்த ஜாதகத்துல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்தில் சனி இருந்த காரணத்தினால்தான் இந்த கட்சிக்கு எப்பொழுதுமே வந்து வீழ்ச்சி என்பது கிடையாது. தோத்தா கூட சாதாரணமாக தாங்க, பெரும்பான்மையோட தோக்குறாங்க. எப்பொழுதுமே மிகப்பெரிய அவமானத்தை இந்த கட்சி சந்தித்தது கிடையாது. புரியுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் கூட சில நேரத்தில் இரண்டு தொகுதியோடு நின்று போயிருக்கிறது. இவர்களும் அப்படி வந்திருக்காங்க. ஆனா இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கௌரவமாகத்தான் தோற்றார்கள். அதற்கு சில காரணம், அதை பற்றி நான் பேச வேண்டாம். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போது ஏழரை சனி விலகிட போகிறது. இதுதான் மையம். அப்போ இவர்களுக்கு சாதகமான இந்த கட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதகமான நிலை இருக்கிறது. இப்போ என் சந்திரனுடைய புத்தியே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அக்டோபர் வரலும். இதுவும் சாதகமான விஷயம்தான். ஆனா என்னன்னா ஒரு தகவலை சூட்சமத்தை உடைச்சிடுறேன், அது யாரா இருந்தாலும் நமக்கு என்ன கிடக்குது. இந்த சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு பாருங்க. சனி திசை சந்திர புத்தி கணவன் மனைவியை பிரிச்சு விடும். எப்படிங்க? கணவன் மனைவியே பிரித்து விடும். அதை புணர்ப்பு தோஷம் சொல்லுவோம் நான். நட்புகளை உடைத்து விடும். ஏன்டா இந்த கட்சிக்கு இன்னும் சரியா கூட்டணி சேர மாட்டேங்குது? அது தலைமை காரணமா? எல்லாருமே அந்த தலைவரை குறை சொல்லிட்டு இருக்காங்களே, தலைவர் தான் உண்மையிலே காரணமானு பார்த்தீங்கன்னா இங்க சனி திசை சந்திர புத்தி போயிட்டு இருக்கு.
இந்த சனியும் சந்திரன் சேரிடம் புணர்ப்பு தோஷம் வந்துடும். கண்டிப்பாக கொஞ்சம் பூசல்கள் உரசல்கள் வரும். பின்னாடி சேர போறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது, புரியுங்களா? அது தலைவருடைய ஜாதியும் பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யோகமாக இருக்கும். தொடர்ந்து தம்பி சிவகுரு ரவி அவர்கள் தொடர்வார்.
ஓம் நம சிவாய. தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஆளுமையை பற்றி, அந்த கட்சியினுடைய ஜாதகத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். நிறையா இதில் வந்து எடப்பாடியார், மற்றபடி ஜெயலலிதா அம்மா, இவங்க இதெல்லாம் வலைதளங்களை பேசியிருந்தா கூட இது வந்து கட்சிக்காக, இந்த ஆண்டினுடைய கட்சி, இந்த கட்சி யாரை வந்து நாற்காலியில் உட்கார வைக்க போகுது, அப்போ இந்த அமைப்பு எப்படி சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கட்சி தான் தீர்மானிக்குது. அப்போ இந்த கட்சியினுடைய தலையெழுத்து இதுதான். அப்போ ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னாக்கா, இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் திராவிடம் இந்த பாரம்பரியத்தில் இந்த கட்சி கடந்திருக்கு, அரை நூற்றாண்டு தாண்டிடுச்சு. அதனால இது வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இவங்க இவங்க ஜெயிப்பாங்க, இல்லைன்னா அவங்க ஜெயிப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க, அவங்க ஜெயிப்பாங்க. இந்த வெற்றி தோல்வி இவங்க ரெண்டு பேர் தான் தடவை நிறைய கட்சிகள் வந்திருக்குது. நிறைய கட்சிகள் வந்திருந்தா கூட சீன்ல இல்லை. ஏன்னா அந்த இந்த கட்சியினுடைய வலிமை அந்த மாதிரி. ஒரு ஜாதகம் பலம் பெற்றால்தான் ஒரு மைல்கல்லை தொட முடியும். ஒரு ஜாதகம் வந்து பலகீனமா இருந்து போச்சுன்னா நம்ம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த தூக்கி பிடிக்குதுனாக்கா அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்றது தான். அப்ப இது வந்து தனுசு லக்னத்துல இந்த ஜாதகம் பிறந்திருக்கு. எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை எப்படி ஆரம்பிச்சாரு என்னன்னா நமக்கு தெரியாது. அதனால இந்த கட்சியினுடைய கர்மா விதி, கர்ம பலன் தான் நடக்குது. விதி விதி விலக்கு, விதி விலக்கு விதி ஆகாதுங்கிற ஒரு கூற்று. இந்த ஜோதிடத்தினுடைய கர்மா என்ன முடிவு பண்ணியிருக்கு இந்த தலையெழுத்தை அப்படின்னு சொல்லி தலையெழுத்து இது. இதுதான் வந்து ஜோதிடத்தினுடைய சூட்சமம். இந்த பிரம்ம ரகசியம் இதை எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. தனுசு லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சந்திரன் நிற்கிறார் பாருங்க, அது பெரிய அதிர்ஷ்டம். எப்பயுமே தனுசு லக்னமா இருந்து லக்னத்துக்கு ரெண்டுல சந்திரன் இருக்குது பெரிய ஒரு சிறப்பு. அதுவும் லக்னத்துல குரு இருக்கிறது வந்து திக்பலம் சார், முதல்ல புரிஞ்சுங்க அந்த திக்பலம். அதுல தனுசோட வீட்டுல ராகு இருக்காரு, தனுசு அந்த அவருக்கு ஒன் எயிட்டி டிகிரில கேது இருக்காரு. இது வந்து குரு சண்டால யோகம்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகம் தான் தீர்மானிக்கும். ஏன்னா ராகு இதுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்ப அந்த லக்னத்தினுடைய பவரேஷன் எப்படி இருக்கு, பவுண்டேஷன் பண்ணாதான் ஒரு பில்டிங்குடைய அமைப்பு சொல்ல முடியும். அப்படின்னும் போது இந்த லக்னம் வந்து பலமா இருக்கு. அப்ப எப்பயுமே குருவுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் சிறப்பான பலன் தரும் அப்படின்னு ஒரு விதி. ஆனா ஒரு அந்த கிரகங்கள் வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெற்றாக்கா அந்த கிரகம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி சனிக்கு மூணாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குனாக்கா வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெற்று போச்சுன்னா அது அது தோல்வி அடைஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இது இந்த கர்ம விதி, இது சூட்சம இது. அப்ப இந்த லக்னநாதன் லக்னத்துல பலம் பெற்று இருக்கிறானாக்கா சிறப்பான ஒரு அமைப்பு. தனுசு, தனுசுனால என்ன சார், புரட்சி, வேகம், அரசியல், அரசினுடைய ஆளுமை, இது எல்லாமே அதிகாரத்தை இப்படிதான் சொல்லக்கூடியது இந்த அமைப்பு. ஆனா ரெண்டுல இருக்கக்கூடிய சந்திர திருவோண நட்சத்திரத்துல சந்திர திசையில இந்த ஜாதகம் பிறந்தது.
ஐம்பத்தி மூணு ஆண்டு போயிடுச்சு சார். இந்த லக்னத்துக்கு சனி வந்து எங்க இருக்காருன்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஜெயஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. மூணு ஆறு இதெல்லாம் வந்து உபஜயஸ்தானம். மூணு ஆறு பதினொன்னு இதெல்லாம் இதுக்கு சனிக்கே ஒரு பாடல் கூட சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்குது வலிமையானது. கூறம் ஆறாம் இடத்தில் கொடிய கொள் நிற்க தாளின தடைக்கல் பூண்டு தடைப்படும் காவலிலா நாடுமே பலரும் போற்றும் நன்னிடத்தில் கீர்த்திமானாய் தேள் முதல் விடங்கள் சற்றும் தீண்டிடாத திடவானாம். எந்த பிரச்சனை வந்தாலும் காப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆறாம் இடம் சொல்லக்கூடிய சத்துரு ஸ்தானம் ஜெயஸ்தானத்துல சனி இருக்கிறது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ஒரு லாபம். அப்ப இந்த தனுசு லக்னத்தை லக்னத்தை காப்பாத்துறாரு பாருங்க, இதுதான் விதி. அப்ப ரெண்டுல இருக்கக்கூடிய சந்திரன் இப்போதைக்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆனா ஏழரை போயிருக்கு. இந்த ஏழரை காலத்துலதான் ஏகப்பட்ட இன்னல்கள் அனுபவிச்சிருக்காங்க. இதான் விதி. சார் கூட இப்போ சொன்னாரு, ஏழரை சனியில பல தொல்லைகள் அனுபவிச்சிருக்காரு, உண்மைதான். ஆனா ஏழரைல எப்பயுமே ஜென்மத்துல சனி கடக்கிறார் பாருங்க, அப்பதாங்க அது சோதனையே. அதாவது இந்த கட்சியை வந்து நீதிமன்ற வழக்கு, தேவையில்லாத அலைக்கழிப்பு, கட்சியை காணாத போயிடுமா, கட்சி உடஞ்சிருமான்னு எதிர்பார்த்த அந்த அமைப்பு பூராத்தையும் இந்த சனி வந்து எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு பாடத்தை கொடுத்துருக்கார். பாடத்தை தெரிஞ்சுக்கங்கப்பா, யார் யாரெல்லாம் ஆப்போசிட்டா இருக்காங்க புரிஞ்சுக்கப்பான்னு சொல்லிட்டு இந்த கர்மா, இந்த இந்த கட்சியினுடைய கர்ம பலனை எந் இந்த தொண்டர்கள் யாரா இருந்தாலும் அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த கர்ம பலன் கொடுத்துருக்காங்க. அமைதியா இருந்ததுனால இன்னைக்கு அந்த சனி வந்து காப்பாத்தி இன்னைக்கு ஏழரை முடிச்சுட்டு வெளியே போக போறார். எப்ப? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆறாம் தேதிலாம் வெளியே போயிடுறார். இந்த ஆறாம் தேதி வெளியே போகும்போது இந்த ஜாதகத்துக்கு அமோகமான ஒரு ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. மூணாம் இடங்கிறது உபஜயஸ்தானம். இந்த ஸ்தானத்துல சனி மீண்டு வரணும்னா முப்பது ஆண்டுகள் ஆகணும். அதனால மூணாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். உபஜயஸ்தானத்துல சிறப்பான ஒரு யோகத்தை கொடுப்பார். ஒண்ணு. இதுலயே ஒரு அமைப்பு சொல்றான் பாருங்க, கனமுள்ள நவமாறு லாபம் ஒன்று கதிர் மைந்தன் அதில் இருக்க விதியின் தீர்க்கம்ன்றான். அப்ப கனமுள்ள நவம் ஆறு, நவம் நகா ஒன்பது, ஆறுங்கிறது உபஜயஸ்தானம் வெற்றி மகாலட்சுமி இடம், பதினொன்னுங்கிறது லாபம். அப்ப இந்த மூணாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடத்துல சனி உட்கார்ந்து சிறப்பான ஒரு பலன். இந்த பலனை வந்து ஏழரை முடிச்சுட்டு மூணாம் இடத்துல போறதுனால முயற்சிகள் வெற்றி, எதிரிகள் எல்லாமே விலகுவார்கள், சந்தோஷம், கேளிக்கை, கொண்டாட்டம். இது வெற்றியினுடைய இலக்கை. இப்போதைக்கு இது AIADMK பலமா நிக்கிறதுனால இந்த பீடம் பலமா இருக்கு. இந்த ஏழரையில தான் கட்சி ஏகப்பட்ட தொல்லைகள் அனுபவிச்சது. இந்த பூட்டெல்லாம் போட்டாங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, கட்சிக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னு எல்லா இதுவும் இந்த ஏழரை தான் பண்ணும். ஒரு மனிதனுக்கு வந்தா கூட அந்த மனிதனை இதுதான் செஞ்சு ஆகணும், அவன் அனுபவிச்சாகணும். கர்மால பாதி கழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த சனியை முடிச்சுட்டாங்க, இந்த கட்சி பாதி கர்மா பலனும் முடிச்சிருச்சு. இனிமேல் யோக பலன் காத்துக்கிட்டு இருக்கு. ஒண்ணு, இப்ப தனுசு லக்னத்துக்கு சனி தசை போயிட்டு இருக்குது, யோகமான தசை, பாதகமான தசை இல்லை. ஏன்னா இப்பதான் சொன்னேன், கூரம் ஆறாம் இடத்துல அந்த பாடல் சொன்னேன். அப்ப அந்த ஆறாம் இடங்கிறது சத்துரு ஜெயம். அப்ப அந்த சனி தசை தான் போயிட்டு இருக்கு, அது யோகத்தை தான் கொடுக்கும், தோஷத்தை கொடுக்காது. ரெண்டாவது அவரே ராசிநாதனா ஆயிடுறார், டபுள் கேம் விளாடுறார் பாருங்க. சனி யோக பலன் கொடுக்குறார் பாருங்க, ராசிக்கும் யோகமாயிட்டார்.
லக்னத்துக்கும் யோகமாயிட்டார். ரெண்டு கூட தனாதிபதி அவரே. அவர் தனத்தை கொடுக்கலாம், வேற யார் சார் வெற்றியை கொடுப்பாங்க? அப்ப அவரே ராசியாதிபதி ஆயிடுறார். பொது கோச்சாரத்துக்கு வாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப இருக்கக்கூடிய எலெக்ஷன் போற அந்த டைம் வரைக்கும் குரு வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. இருக்கிறார், நல்லதுதான். வக்ரமா இருக்கார். வக்ரம் மட்டும் ஆறாம் இடத்துல இல்லாம இருக்காருன்னா இந்த ஜாதகத்தை ஜெயிக்க விட மாட்டார். இப்ப வக்ரமா இருக்கார். எலெக்ஷன் ரன்னிங்லயே வக்ரமா தான் இருக்கார். அதுக்கடுத்ததான் ஏழுக்கு வர்றார். ஆறாம் இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல குரு போகவே கூடாது பொது கோச்சாரத்துல. மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், பொது கோச்சாரத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல போகக்கூடாது. கல்யாணம் கல்யாணம் என்ன ரெடி பண்ணாலும் நிப் நிப்பாட்டிடும். ஆனா அதே ஆறு எட்டு பன்னெண்டுல போய் அவர் வக்ரம் ஆயிட்டாருன்னா யோகத்தை கொடுத்துரும். முதல்ல சொன்ன பாருங்க, ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த மாதிரி அஞ்சு இடத்துல இருக்கக்கூடாது. அஞ்சு இடத்துல வக்ரமா இருக்கக்கூடாது. வக்ரம் இல்லாம இருந்தா யோகத்தை கொடுக்கும். வக்ரமானா பிரச்சனை தான். இதே வந்து ஆறாம் இடம் இருக்குது பாவ வீடு, ஆறு எட்டு பன்னெண்டு. இப்போ ஆறாம் இடத்துல இருக்குது. மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கார். அந்த எலெக்ஷன் ரன்னிங்ல அந்த குரு யோகத்தை தான் செய்வார் தவிர தோஷத்தை செய்ய மாட்டார். அதுவும் யோகம்தான், தசையும் யோகம்தான். இப்போ வந்து சனியும் போறாரு, அதுவும் ஒரு யோகத்தை கொடுக்கும். நாலா பக்கமும் யோகத்தை கொடுக்கறதுனால பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை இந்த AIADMK சந்திக்கும். நல்ல ஒரு அமைப்பு, எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கு. இதுதான் உண்மை. ஓம் நம சிவாய.
இப்போ தம்பி நிறைய தகவலை சொல்லியிருக்கார். அவர் அதிகபட்சமாகவே உண்மைகளை பேசியிருக்கிறார். இதுதான் உண்மைன்னு நிரூபிக்க வர முயற்சி பண்ணியிருக்கார். இப்போ இரண்டு விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்த பிறகு என்ன நடந்திருக்குன்னா, எல்லாருமே ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுட்டு வரீங்க. இதுதான் ஜாதகம், இதுதான் விதி, இதனால தான் இது இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போது வக்ரத்தை பற்றி பேசினார். பொதுவாக ஆறாம் இடத்தில் வக்ரமாகின்ற போது யோகமான பலன்களை வழங்குவார் என்பது ஒரு சிறப்பான தகவல்களும் இருக்குது. குரு மட்டும் வக்ரம் அடைகின்ற போது முன்ராசிக்குரிய பலன்களை வழங்குவார். இப்போ ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு, வக்ரமாக சஞ்சரிக்கின்ற குரு ஐந்தாம் இடத்தினுடைய பலன்களை வழங்குவார். இதுதான் சூட்சமம். அப்போ ஐந்தாம் இடத்தில் பலன்களை வழங்குகின்ற போது குரு பார்வை ராசிக்கு கிடைப்பதாக அர்த்தம். எங்க கிடைப்பதாக அர்த்தம்? அந்த பார்வை ராசிக்கு கிடைப்பதாக அர்த்தம். எல்லா வகையிலும் ஒரு யோகமான நிலை இந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு இருக்கிறது. இதுதான் முக்கியம். ஒரு ஐம்பது சதவீதம் நாம் சொல்லுவோம் இல்லை. இப்போ திசாவுடைய பலன்கள் இத்தனை சதவிகிதம், புத்தியுடைய சதவிகிதம் இத்தனை, கோச்சார பலன்கள் இப்படி, இந்த மூன்றையும் பலன் தான் பலன் சொல்லி ஆகும். அப்படி பார்க்கின்ற போது இந்த ஜாதகத்தின் நிலை, கட்சி தொடக்கத்தின் ஜாதகத்தின் நிலை அதிமுகவிற்கு இப்படி பலன்கள் இருக்கிறது. இதை வழி நடத்திடக்கூடிய தலைவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, அது பலமானதாக இருக்கிறதா, அவருக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்கிறது, எந்த கிரகங்கள் இங்கே சஞ்சரிக்கிறார்கள், இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பேசதான் போறோம் ரெண்டு பேரும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.